பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான உயர்நிலை குழு பல்வேறு மாநிலங்களுக்கான பேரிடர் மற்றும் திறன் கட்டமைப்பு திட்டங்களுக்காக ரூபாய் பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒப்புதல் கொடுத்துள்ளது. நிதி அமைச்சர், விவசாய அமைச்சர் மற்றும் நிதி ஆயோக் துணைத் தலைவர் ஆகியோரை உறுப்பினர்களாக கொண்ட இக்குழு பதினைந்து மாநிலங்களில் நிலச்சரிவு அபாயத்தை குறைக்கும் திட்டத்திற்காக நிதி ஒதுக்கியுள்ளது. தமிழகம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம் உள்ளிட்ட பதினைந்து மாநிலங்களில் நிலச்சரிவு அபாய குறைப்பு திட்டத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி உயர்மட்ட குழு ஒப்புதல் கொடுத்துள்ளது. தமிழகத்திற்கு ஐம்பது கோடி ரூபாய், உத்தரகாண்டிற்கு நூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய், ஹிமாச்சல பிரதேசத்திற்கு நூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய், எட்டு வடகிழக்கு மாநிலங்களுக்கு முன்னூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாய், மகாராஷ்டிராவிற்கு நூறு கோடி ரூபாய், கர்நாடகா மற்றும் கேரளாவிற்கு எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மற்றும் மேற்கு வங்கத்திற்கு ஐம்பது கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. நாட்டில் ஏற்படும் பேரிடர்களை திறம்பட நிர்வகிப்பதற்காக மத்திய அரசு பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. இந்தியாவில் பேரிடர் அபாய குறைப்பு முறையை வலுப்படுத்துவதன் மூலம் பேரிடர்களின் போது உயிர் மற்றும் சொத்துக்களுக்கு ஏற்படும் இழப்புகளை தடுக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நடப்பு நிதியாண்டில் மாநிலங்களுக்கு இருபத்தி ஓராயிரத்தி நானூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளது. மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து இருபத்தி ஆறு மாநிலங்களுக்கு பதினான்காயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டு கோடியும், தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பதினைந்து மாநிலங்களுக்கு நான்காயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஏழு கோடியும், மாநில பேரிடர் நிதியிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்று எண்பத்தி ஐந்து கோடியும் அடங்கும். தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஆறு மாநிலங்களுக்கு ஐநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது.